Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது புரோட்டீன் இ கவர்னன்ஸ் டெக்னாலஜிஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். வரக்கூடிய 2025 அதுக்கும் மேற்பட்ட வருஷங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் ஓவர்வியூ நம்ம பார்த்துடலாம். இவங்க கிளைம் பண்ணுறாங்க India's pioneer in e governance பிளாட்ஃபார்மில் இவங்க தான் பாயினியர்னு சொல்கிறாங்க. முன்னாடி NSDLனு இருந்தது, இப்போ வந்து புரோட்டீன்னு மாற்றி இருக்கிறாங்க. ஐடி எனேபிள் சர்வீசஸ் தான் கோர் பிஸ்னஸ். அப்போ இவங்க என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் e governance platform, digital identity, open digital ecosystem, enterprise digitalisation, இது இவங்களுடைய பிஸ்னஸ் டொமைனாக இருக்குது. இதில் ஹெவி காம்படிஷன் பார்த்தோம்னா open digital ecosystem and enterprise digitalisation heavy competitions. Other private players, software industries எல்லாருமே உள்ளே வருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோன்னா ஓப்பன் டிஜிட்டல் எக்கோசிஸ்டத்தில் மொபிலிட்டின்னு வருது, இ காமர்ஸ் அண்ட் மொபிலிட்டி வருது. இப்போ மொபிலிட்டின்னு வரும்போது TATA காருக்கு அவனோட சாஃப்ட்வேர் டிசிஎஸ் அதுலேருந்து தான் அவன் எடுத்துக்குவான். அவன் எதுக்கு இங்கே வரப்போகிறான்? அப்போ ஹெவி காம்படிஷன்ஸ் இருக்குது, இந்த மாதிரியான சூழல் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மொனோபோலி மாதிரி ஆக்ட் பண்ணுறது. ஆனால் எக்ஸாக்டாக என்னால் மொனோபோலி அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் வந்து மொனோபோலி மாதிரி ஆக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க இ கவர்னன்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் டிஜிட்டல் ஐடென்டிட்டிலையும் வரும். இப்போ இந்த ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னா எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது? நிறைய சேல்ஸ் பண்ணுறதா? இப்போ ஃபவுண்டேஷனல் ஐடென்டிட்டி கவர்மெண்ட் வந்து அதுக்கு பே பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க அதில் அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ காஸ்ட் ஆகுது, அது கவர்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். ஆனால் பேன் கார்டு எடுத்தோம்னா நம்ம தான் பைசா கட்ட போகிறோம். ஆதார் கார்டுக்கு நம்ம பைசா கட்ட போகிறது இல்லை. அப்போ பேன் கார்டுக்கு வந்து 100 ரூபாயோ 150 ரூபாயோ வருது. அப்போ நமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 1 கோடி பேர் இப்போ உள்ள இன் ஆகுறாங்க, பிறக்கிறாங்க, இல்லாட்டி அதுக்கான எலிஜிபிலிட்டி வராங்க அப்படின்னு சொன்னாக்க அது ஒவ்வொருனா 10 கோடி வரும், இல்லை 100 கோடி வரும். ஏதோ ஒரு 100 ரூபா வந்துச்சுனாக்கா ஒரு 100 கோடி இன்கம் அந்த மாதிரி வரும். அதே மாதிரி டிஜிட்டல் சைன்ட் ஆதரைசேஷன்ஸ் இதெல்லாம் வந்து வருஷா வருஷம் வந்து அவங்க ரெனியூல் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்கம் வரத்தான் செய்யும். ஆனால் இன்கம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பெருகுமானா இவங்க சார்ஜை கூட்டாம இன்கம் எப்படி ரெவென்யூ பெருகுங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியல இந்த பிஸ்னஸ் மாடலில். இப்போ கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டு, கவர்மெண்ட்டுக்காக வேலை செய்கிறாங்கன்னா ஓகே, அது கவர்மெண்ட் டேக் கேர் பண்ணிக்குவாங்க.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரிசோர்ஸஸை, இந்த ஐடியாலஜியை, இது வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து, ஆமாம், இந்த ஐடியாலஜியை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. டார்கெட் ஜியாகிரபிக்கல்ஸ் பார்த்தோம்னா South East Asia, Middle East and Africa, இதெல்லாம் வந்து அவங்க டார்கெட் ஜியாகிரபிக்கல் ரீஜனாக இருக்குது. அந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய ரெவென்யூ வந்து கொஞ்சம் பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இதில் வந்து இந்த இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன் Q3ல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் வந்து ஒவ்வொரு தடவைக்கும் இவங்களுக்கு எப்படியெல்லாம் இவங்களுக்கு வந்து ரெவென்யூ சோர்சஸ்க்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இப்போ அது ரொம்ப டீட்டெயிலில் நம்ம போகலை. நம்ம அனாலிசிஸ்குள்ளே போவோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் அண்டர் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2340ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1395ங்கிற லெவலில் ட்ரேடு ஆகிக்கிட்டு இருக்கு. மூணு அனாலிசிஸ்ட் வந்து சஜஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் ஆல்மோஸ்ட் ஃப்ரீ கம்பெனி. பிஇ 62 இருக்கு, பிபி 6 இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஹைலி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால எப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பெரிய லெவலில் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் 1.33 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இப்போ கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறோம், இவங்க பை போட்டிருக்கிறாங்க. அதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய காம்படிட்டர்ஸ்ல நம்ம பார்ப்போம். ஏற்கனவே அங்கே சொன்னோம்ல, ஹெவி காம்படிஷன் இருக்கும் கடைசி ரெண்டுல, digital ecosystem and digital enterprise digitals எல்லாம். இவங்க மார்க்கெட் லீடர் பார்த்தோம்னா டிசிஎஸ் தான் மார்க்கெட் லீடர். சரி, மார்க்கெட் ஃபாலோவர் யாருன்னு பார்த்தா இன்ஃபோசிஸ். பாக்கி எல்லாருமே வந்து மார்க்கெட் சேலஞ்சஸ் யாரு, மார்க்கெட் சேலஞ்ச் யாருனாக்கா இன்ஃபோசிஸ் பண்றாங்க. பாக்கி எல்லாருமே மார்க்கெட் ஃபாலோயர்ஸாக இருப்பாங்க. இதுல எவ்வளவு தூரம் யார் யாரெல்லாம் நீஷ் மார்க்கெட்டிங்குள்ள வராங்கிறத தனியா நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்களுடைய இதை வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் நம்ம பார்ப்போம். 2024ஓடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 115% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, மைனஸ்லேருந்து பாசிட்டிவாக மாறி இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் 58% குறைஞ்சு போயிருக்கு, 137லேருந்து 57.5ன்னு குறைஞ்சு போயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து 47 கோடி ரூபா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் அதை என்ன ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு நான் என்னால் எடுக்கலை, பார்க்க முடியல, இப்போ பார்க்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங்லேருந்து பாசிட்டிவாக கிடச்சிருக்கு, 18.7 கிடச்சிருக்கு. இப்போ உங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம வந்து அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னா 7.3% அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து 8.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆனுவல் ப்ராஃபிட்ல இப்போ பிஎன்எல் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 9% குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 21% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 24ன்னு இருக்கு. இந்த 24ங்கிறது போன வருஷத்தை காட்டிலும் கம்மி. இப்போ நம்ம ஒரு 3 வருஷமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 35 ஹை வச்சுட்டு அப்படியே ஒரு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரான். இப்போ இந்த இடத்துல 2 குறைஞ்சிருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து திருப்பி மெயின்டைன் ஆக போறானா இல்லாட்டி மேலே எந்திரிக்க போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன வாய்ப்பு இருக்கு? நமக்கு இங்கே கொடுத்த 3 அனாலிசிஸ்ட் வந்து இதுல சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து சஜஷன்ஸ் வந்து எதுவும் கொடுக்கல, எஸ்டிமேஷன்ஸ் எதுவும் கொடுக்கல. அதனால நம்ம நம்மளுடைய எஸ்டிமேஷன்ஸ்குள்ள பார்த்துக்கலாம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ல என்ன வந்திருக்கு, கரண்ட் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கணும். இவங்க தேர்ட் குவார்டர் ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 50% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ 5% குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் Q to Qன்னு பார்க்கும்போது ரெவென்யூ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 6 கோடி ரூபா கிட்ட குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 80 பைசா குறைஞ்சு, 80ல 1 ரூபா 20 பைசா குறைஞ்சிருச்சு, 5.7ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறிக்கிட்டு இருந்திருக்கு. அப்ப இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டா அப்படின்னு சொன்னா நம்ம இமீடியட்டா அந்த கன்க்ளூஷனுக்கு வரக்கூடாது. காரணம் என்னன்னாக்கா இவங்க 22 இபிஎஸ், சாரி இங்க வந்து 5.7 இபிஎஸ் எடுத்திருக்கிறாங்க. ஆனா எக்ஸிட் ஆனது என்னமோ வந்து 3.8. அடுத்த வருஷத்துக்கு அடுத்த குவார்டருக்கு 4.8 எக்ஸிட் ஆக போகுது. இப்போ இதுல வந்து 5.7 6 மெயின்டைன் பண்ணாங்கன்னா அப்போ ஒரு ஸ்டெப் அப் இன்க்ரீஸ் ஆகும். ஆனா அதுக்கு அடுத்த குவார்டருக்கு பார்த்தோம்னா இங்க இது மூணாவது குவார்டருக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஜூன் மாசத்துக்கு ஒன்னாவது குவார்டருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 5.2 எக்ஸிட் ஆக போகுது. அப்ப அவன் 5.7க்கு மேலேயே எடுத்துக்கிட்டே வரணுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்க போறோம். எப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1.53% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 3.19 இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸுங்கிறது புக் வேல்யூ 234, ஃபேர் பிரைஸ் வந்து 345. இதோட குமுலேட்டிவ் இபிஎஸ்ங்கிறது 17.8 இருக்கு. அதோட ஆவரேஜ் 5.9. இபிஎஸோட டிடிஎம் 22.6 இருக்கு. அதோட ஆவரேஜ் 5.7. ஸோ இப்போ 5.7 5.9ன்னு அடுத்த குவார்ட்டருக்கும் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ரூபா கிட்டக்க கூடுதுன்னு வச்சுக்குவோம். ஒரு ரூபா கூடுது. இபிஎஸோட டிடிஎம் ஒரு ரூபா கூடுது. இமீடியட்டா இன்க்ரிமெண்டல் ஆர்டர் அப்படின்னு நம்ம வந்து டிசைட் பண்ணிட வேண்டியதில்லை. மூணாவது குவார்ட்டருக்கு பிறகு கொஞ்சம் கம்மியானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல் இருக்கு. அதே சமயத்துல நம்ம இன்னொன்று கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிள் கம்ப்ளீட் ஆயிடுச்சான்னு பார்க்கணும். சைக்கிள் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா செகண்ட் சைக்கிள் இனிஷியேட் பண்ண போகுதா, இல்லாட்டி கரெக்ஷன் வந்துட்டு செகண்ட் சைக்கிள் லீடு எடுக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஃபேர் ப்ரைஸுக்கு இந்த இபிஎஸோட எஸ்டிமேஷனுக்கு நம்ம வந்து நம்மளுடைய கால்குலேஷனில் நார்மல் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய கால்குலேஷன்ஸில் 490லேருந்து 701ன்னு நமக்கு காட்டுது. 400க்கு கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து கீழே 400 கீழே இப்போதைக்கு வர்றதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ 1300 கிட்டக்க இருக்கா. ஸோ இப்போ இது இருக்கு. இந்த எக்ஸ்போனன்ஷியலில் இருக்கக்கூடிய இந்த சைக்கிள் நம்ம பார்த்து வரோம். பார்க்கறத இதை வந்து நான் வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். அப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய ட்ரெண்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இதோட ஹை ப்ரைஸ், எக்ஸ்போனன்ஷியலோடைய ஹை ப்ரைஸ் நம்மளுடைய கால்குலேஷனில் வர்றது 2613லேருந்து 2775. R3க்கும் இந்த R4ங்கிற இந்த ஹை ப்ரைஸுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 2182, இந்த ரேஞ்சில் ஒரு 40 ரூபா கூட வச்சிருக்க ஹை வச்சுட்டு ஒரு இது வந்து வீக் வச்சுட்டு கீழே இறங்கிட்டான். கீழே அப்படியே இதை உடைக்க மாட்டாம கீழே கரெக்ஷனுக்குள்ள வரான். கரெக்ஷன் வரும்போது R3 ஆன 1632லேருந்து 1751ங்கிற ஜோனை உடைச்சிட்டான். உடைச்சிட்டு இப்போ R2 ஜோன்ல மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டான். மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு இப்போ மேலே எந்திரிக்கிற மாதிரி எந்திரிக்கிறான். ஆனால் இது வந்து உண்மையிலேயே கரெக்டிவா இது வந்து கரெக்டிவ் ட்ரெண்ட் ஆக்ட் ஆக போதா இல்லாட்டி ட்ரெண்ட் ரிவர்சல் ஆக்ட் ஆக போதாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சப்சிக்வெண்ட் இபிஎஸ் ஒரு 2 குவார்டருக்கு இதே ஆவரேஜை மெயின்டைன் பண்ணினாங்கன்னா ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க R2 value வந்து 1251லேருந்து 1350. ஸோ இப்போ R2 and R3ல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் லெவலோ இல்லாட்டி R3யோட பாட்டம் லெவலோ போயிட்டு திருப்பி கீழே குறைஞ்சிருச்சுன்னா வர்றதுக்கு கீழே கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ R3 அப்போ நம்ம வந்து ப்ரைஸை ஃபுல்லாக ரீகால் பண்ணிடலாம். ஹை ப்ரைஸ், இந்த சைக்கிளோட ஹை ப்ரைஸுங்கிறது 2613லேருந்து 2775. R3க்கும் ஹை ப்ரைஸுக்கும் R4ங்கிற ஹை ப்ரைஸுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 2182. R3 1632லேருந்து 1751. R2 1251லேருந்து 1350. R1 934லேருந்து 1016. இதோட பிரேக் பாயிண்ட், இந்த சைக்கிளோட பிரேக் பாயிண்ட் வந்து 612லேருந்து 742. R1 இது வந்து S1 support 1 பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 470லேருந்து 522. இப்போ இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கு. நான் சப்போர்ட் 2 3லாம் மார்க் பண்ணலை, ஏன்னா அதுவே பெரிய டிஸ்டன்ஸ் இருக்குங்கிறதுனால தான். அதனால இவன் வந்து மிட் பாயிண்ட் உடைக்க முடியல, ஹை ப்ரைஸ்க்கு உண்டான மிட் பாயிண்ட் உடைக்க முடியல. R3யை உடைச்சிருக்கிறான். R2ல சப்போர்ட் எடுத்த மாதிரி தெரியுது. சப்சிக்வெண்ட்டாக 2 குவார்டருக்கு இது வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இம்பேக்ட் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட்டு அது மீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பாசிட்டிவ் ரிசல்ட்டு. அப்படி வரும்போது என்ன வாய்ப்பு இருக்குன்னா R2 to R3 mid point அந்த வரைக்கும் போயிட்டு ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டாக போயிட்டு திருப்பி வந்து ஃபாலிங் ட்ரெண்ட் வந்து இனிஷியேட் ஆகலாம். இல்லை அதிரி புதிரியாக இவங்க எடுத்து பிரேக் பண்ணி கொண்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் மேலே எடுத்துகிட்டு போய் ஹை ப்ரைஸை தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள எப்படி வரப்போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.